CAA சட்டத்தை வந்து நாங்க மாநில அரசுல வந்து நிறைவேற்ற மாட்டோம், இந்த சட்டத்தை வந்து நாங்கள் செயல்படுத்தவே விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற முதல்வர் சரி, கேரளாவுடைய முதல்வர் சரி, பல பேர் வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. சரி, நீங்க வந்து அறிவிக்கிறீங்க, ஆனா வந்து உங்களால் ஒண்ணுமே பண்ண முடியாது, தலையில நின்று தண்ணி குடிச்சா கூட உங்களால் முடியாது அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு மத்திய அரசு சொல்லுதுங்க. மத்திய அரசு என்ன சொல்லுதுன்னா, இது ஃபுல்லாக எங்க கட்டுப்பாட்டுங்க, எங்க கட்டுப்பாட்டில் இருக்கு, நீங்க எப்படி செயல்படுத்துறீங்க, செயல்படுத்தாம இருக்க முடியும், இது ஃபுல்லாக எங்க கண்ட்ரோல், இது வந்து அப்ளை பண்றதும் சரி, இதுக்கான விண்ணப்பங்கள் எல்லாமே வந்து எங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும். இது வந்து மத்திய அரசுகிட்ட தான் நாங்கள் ஃபார்ம் வாங்குறதாலும் சரி, நாங்கள் வந்து குடியுரிமை வேணும்னு சொல்லி விண்ணப்பிக்கிறதா இருந்தாலும் சரி, எந்த விஷயமும் சரி எங்கிட்ட தான் கேட்க முடியும். நாங்கள் தான் பரிசீலனை பண்ணுவோம், மத்திய அரசு தான் பரிசீலனை பண்ணும், மத்திய அரசுக்கான அதிகாரிகள் தான் அதை போல எல்லாமே பார்த்து குடியுரிமை கொடுப்போம், இதுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு சொல்லுது. அதே மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க மொத்தம் வந்து 97 பிரிவுகள் இருக்குது இந்தியாவில். அந்த 97 பிரிவுகள் வந்து மத்திய அரசு கண்ட்ரோலில் இருக்குது. இப்போ வந்து தபால் துறை இருக்குது பார்த்தீங்களா, தபால் துறையெல்லாம் வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டு எதுவுமே பண்ண முடியாது உள்ளே போய். அதே மாதிரி தான் ரயில்வே துறை, ரயில்வே துறையும் வந்து மொத்தமே மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கும். அதே மாதிரி தான் இராணுவத்தில் எதுவுமே பேச முடியாது. அதே மாதிரி தான் வந்து வெளியுறவுத்துறை, வெளிநாட்டில் இருக்கிற சம்மந்தப்பட்ட எதுவுமே வந்து மாநில அரசுகள் தலையிடவே முடியாது. இந்த மாதிரி மொத்தம் 97 பிரிவுகள் இருக்கு மத்திய மாநில அரசுகள் தலையிடாத பிரிவுகள். அந்த இதில் தான் இந்த குடியுரிமை அப்படிங்கிற விஷயமும் வருது. இது எத்தனாவது பிரிவில் இருக்குதுன்னா 17வது பிரிவில் இருக்காங்க. 17வது பிரிவில் இருக்கிற இந்த குடியுரிமைக்குள்ள எப்படி மாநில அரசுகள் உள்ள நுழைஞ்சு நாங்கள் அமுல்படுத்த விட மாட்டோம், நாங்கள் செயல்படுத்த விட மாட்டோம் அப்படின்ட்டு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு கேள்வி இருக்குது. இதுல என்ன சொல்றாருன்னா, திருச்சி சிவா இருக்காரு பாத்தீங்களா, திமுக சேர்ந்தவர், அவர் என்ன சொல்றாருன்னா, மத்திய அரசு வந்து இயற்றும் சட்டத்தை வந்து மாநில அரசு தான் செயல்படுத்தணும், அதனால வந்து நாங்க செயல்படுத்தவே மாட்டோம் அப்படிங்கிறாரு. எந்த தைரியத்துல சொல்றாருன்னு தெரியல. எப்படி மத்திய அரசுக்குன்னு சில வந்து விஷயங்கள் இருக்கோ அதே மாதிரி மாநில அரசுக்குன்னு சொல்லி அமல்படுத்துறதுல சில உரிமைகள் இருக்கு. அந்த உரிமையில வந்து நாங்க வந்து இந்த CAA சட்டத்தை வந்து அமல்படுத்த விட மாட்டோம், அதாவது சரியா செயல்பட விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு சொல்றாங்க. இதே தான் வந்து நீட் தேர்வு அப்படின்னு கொண்டு வந்தாங்க. நீட் தேர்வு வந்து கொண்டு வந்து செயல்படுத்திட்டாங்க. இன்னைக்கு வந்து அவங்க நினைச்சா, மாநில அரசு நினைச்சா நிறுத்தலாமே, ஏன் நிறுத்த முடியல? அதே மத்திய அரசு என்ன சொல்லுதுன்னா, மத ரீதியில் துன்புறுத்தப்படுபவர்கள், அதாவது பாகிஸ்தானும் சரி, ஆப்கானிஸ்தானும் சரி, வங்கதேசத்திலையும் சரி, மத ரீதியில் துன்புறுத்தப்படுபவர்களுக்கு தான் இந்த குடியுரிமை சட்டம் அப்படிங்கிறாங்க. அப்ப இவங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு ஏன் குடியுரிமை கொடுக்கல அப்படிங்கிறாங்க. இஸ்லாமியர்கள் கொடுக்கலன்னா அவங்க மத ரீதியில் துன்புறுத்தப்படுகிறார்களா? இப்ப பாகிஸ்தான்ல வந்து நீ வந்து முஸ்லீம் அப்படின்னு சொல்லி அங்க துன்புறுத்தப்படுகிறார்களா, இல்ல வங்கதேசத்துல துன்புறுத்தப்படுகிறார்களா அப்படின்னு சொல்லி மத்திய அரசு கேட்குது. ஆனா இங்க இருக்கிற பல எதிர்கட்சிகளும் சரி, இவங்க வந்து இஸ்லாமியர்களுக்கும் குடியுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வாதிட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அதுல வந்து மனிதநேய மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி இருக்கு. அதுல வந்து தலைவராக இருக்காரு ஜவஹர்லா இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, மத்திய அரசு வந்து தோல்வி பயத்தில், BJP இருக்கு பாத்தீங்களா, எலெக்ஷன் வந்துச்சு, தோல்வி பயத்துல தான் அவசர அவசரமா வந்து இந்த குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறாரு. இதுல என்ன யோசிக்க வேண்டியதா இருக்குன்னா, அவசர அவசரமா வந்து கொண்டு வந்திருக்காரு, தோல்வி பயத்துல தோல்வி அடைஞ்சிருவோம், அதனால வந்து நம்ம வந்து ஓட்டு வாங்கணும் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்ப இதுல என்ன தெரியுதுன்னா, இந்த குடியுரிமை சட்டத்தினால பாதிப்புகள் கம்மி அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா இவர் என்ன சொல்றாரு, தோல்வி பயத்துல வந்து கொண்டு வராங்க அவசர அவசரமா அப்படிங்கிறது இந்த எதிர்கட்சிகளுடைய ஒரு எண்ணம். ஏன்னா அந்த சட்டத்தினால வந்து ஆதாயங்கள் நிறைய கிடைக்கும் போல இருக்கு. இப்போ வந்து நிறைய பேர் வந்து இந்துக்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் சரி, இப்படி வெளியே பாகிஸ்தான்லேருந்து, வங்கதேசத்துலேருந்து, ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்த மக்களுக்கு இந்த குடியுரிமை சட்டம் கொடுக்கறதுனால வந்து பாஜகவுக்கு நற்பெயர் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இன்னைக்கு வந்து எதிர்கட்சிகள் அதை சொல்லாம இஸ்லாமியர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்க இன்னைக்கு வந்து காய் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதை வச்சே வந்து அவங்களுக்கான வாக்குகளை வந்து இஸ்லாமிய வாக்குகளை பிரிச்சிருவோம் அப்படின்ட்டு எதிர்கட்சிகள் செய்து இன்னைக்கு அதான் வந்து ஜவஹருல்லா வந்து சொல்ல வர்றாரு. BJP வந்து தோல்வி பயத்துல தான் வந்து இந்த சட்டத்தை அவசர அவசரமா கொண்டு வந்திருக்குன்னு. அப்ப இந்த சட்டத்தினால வந்து பாதிப்புகள் இல்லை அப்படிங்கிற விஷயம் தெரியுது. இந்த சட்டத்தினால வந்து ஒரு பயன்தான் இருக்கு. அதை வந்து இவங்க, அதாவது இந்திய கூட்டணி வந்து அதை வந்து ஓட்டுகளா போகாத அளவுக்கு ஒரு சில சில்மிச வேலைகள் பார்க்குது அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. CAA சட்டத்தினால வந்து பாதிப்புகள் கம்மி. ஏன்னா அவங்களே வந்து சில பேர் சொல்றாங்க, BJP வந்து தேர்தலை கணக்கிட்டு தேர்தல் வர சமயத்துல வந்து இந்த CAA சட்டத்தை வந்து அவசர அவசரமா வந்து கொண்டு வந்துட்டாங்க, அவசர அவசரமா கொண்டு வந்துட்டாங்க. இந்த CAA சட்டத்தினால பாதிப்புகள் இருந்தா அது வந்து BJPயை பாதிக்குமே, அவங்களுடைய ஓட்டை பாதிக்குமே. அப்ப இந்த CAA சட்டத்தினால பாதிப்புகள் கம்மி, அதனாலதான் வந்து எங்கிட்டு வந்து ஆதரவாயுமோ, BJPக்கு ஆதரவா நிறைய பேர் போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு பல பேர் வந்து இஸ்லாமியர்களை வந்து ஒரு துருப்பு சீட்டா பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இஸ்லாமியர்களை வச்சுக்கிட்டு இஸ்லாமியர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள், இஸ்லாமியர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள், இந்தியாவில் இருக்க இஸ்லாமியர்கள் புறக்கணிக்கப்பட்டா இங்க வந்து போராட்டம் வெடிக்கலாம், கேள்வி கேட்கலாம். இதே இது வந்து பாகிஸ்தானில் இருக்கிற இஸ்லாமியர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறதுனால இங்க கேள்வி கேட்கிறாங்க. இந்த சட்டத்தில் இருக்கிற முத பாயிண்டை வந்து யாருமே பேசுறதே கிடையாது.
ஒரு பாகிஸ்தான்லேயோ ஒரு வங்கதேசத்திலேயோ ஆப்கானிஸ்தானிலோ சிறுபான்மையினர் துன்புறுத்தப்பட்டால், மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டால் அப்படிங்கிற ஒரு விஷயம். இங்கே வந்து இந்த மூணு நாட்டில் வந்து இஸ்லாமியர்கள் மத ரீதியாக துன்புறுத்தப்படுகிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இதுக்கெல்லாம் யாருமே வாயே திறக்க மாட்டாங்க. இவங்க வந்து பொதுவாக வந்து எலெக்ஷன் வந்துருச்சு, நெருங்கி வந்துருச்சு, இந்த எலெக்ஷனை வந்து ஓட்டு வாங்கணும். ஓட்டு வாங்குறதுக்கு என்னன்னாக்க இஸ்லாமியர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் பேசிக்கிட்டே இருப்பாங்க, பேசிட்டே இருப்பாங்க. எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் பேசுவாங்க. எலெக்ஷன் முடிஞ்சோம்னா அவங்கவுங்க வேலையை பார்த்துருவாங்க. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து இந்த CAA சட்டத்தை பற்றி யாருமே பேச மாட்டாங்க. இதே தான் நீட் தேர்வு. நீட் தேர்வை பற்றி யாருமே பேசவே மாட்டாங்க. ஒரு எலெக்ஷன் வருதுன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நீட் தேர்வு நீட் தேர்வுன்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. நீட் தேர்வு நாங்கள் வந்து ஒழிப்போம், இன்ன வரைக்கும் ஒழிக்கல. ஆனால் நீட் தேர்வு ஒன்று பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு பொதுக்கூட்டம்னா பேசுவாங்க. மற்ற டயத்தில் வந்து இந்த நீட் தேர்வை வந்து நிறுத்துறதுக்கான எந்த வேலையும் பார்க்க மாட்டாங்க. இதை வந்து ஒரு கருவியாக மட்டுமே பயன்படுத்துறாங்க தேர்தல் காலத்தில். நீட் தேர்வு எப்படி ஒரு தேர்தல் காலத்தில் கருவியாக பயன்படுத்தப்பட்டு மக்கள்கிட்ட வந்து பிரெயின் வாஷ் செய்யப்படுதோ அதே மாதிரி தான் இனி அடுத்து வரும் தேர்தலில் வந்து CAA சட்டத்தையும் சொல்லுவாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டா CAA சட்டத்தை வந்து கேன்சல் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இனிமேல் வரும் தேர்தலில் வந்து நம்ம கேட்க போகிறோம். நாம மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்டில் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டா நீட் தேர்வு ஒழிப்போம், CAA சட்டத்தை ஒழிப்போம் சொல்லியே பிரச்சாரம் பண்ணி மக்கள் காதில் பூ சுத்துறதுக்கு நிறைய கட்சிகள் கிளம்பிருச்சு.